നാഗൂരിലെ ദർഗ ഷരീഫിൽ തൗഹീദിൻ വാഹകരായി സയ്യിദിന ഷാഹുൽ ഹമീദ് ഗഞ്ചസവായി സുൽത്താൻ മഷ്ഹൂറാ.
நாகூர் தர்கா ஷரீஃப் உலகமெல்லாம் போற்றி புகழப்படும் உத்தம பெரியார் தென்கிழக்கு ஆசியாவின் அருள்ஜோதி கருணைக்கடல் கஞ்சசவாயே கஞ்சபக்சே குத்துபுல் மஜீத் பர்துல் வஹீது சாகுல் ஹமீது எஜமான் பாதுஷா நாயகம் காதிரி ரழியல்லாஹு அன்ஹு அவர்களின் தர்காவை நாம் இன்று பார்வையிடவிருக்கிறோம். இது தமிழகம் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் அமைந்துள்ள உலக புகழ்பெற்ற தர்காக்களில் ஒன்றாகும். இந்த தர்கா எம் பெருமான் ஹஜ்ரத் நபிகள் நாயகம் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருப்பேரர் மற்றும் குவலயம் போற்றும் மெய்நிலை கண்ட யானி ஹஜ்ரத் கௌசுல் அஹலம் முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரழியல்லாஹு அன்ஹு அவர்களின் வம்சாவளியில் வந்துதித்தவர் ஆவர்கள். சுற்றியுள்ள இயற்கை அழகுகளையும் சாலை வழியாக நாகூரின் செழிப்பையும் பார்த்து கொண்டே செல்கிறோம். ஏராளமான முரிதீன்கள் இந்தியாவிலேயே மட்டுமல்லாது உலகின் பல நாடு பல பகுதிகளிலிருந்தும் இந்த புனித தலத்திற்கு வருகிறார்கள். நாகூருக்கு அடைவதும் தர்காவின் அழகான மற்றும் அழகிய கட்டிடங்களை பார்ப்பதும் உண்மையாகவே ஒரு ஆன்மீக அனுபவமாகும்.
ഒരുവന്റെ റിള തേടുന്നേ ഉന്മാദലഹരിയിൽ പിന്നെ ഹാഹൂഹി ഇല്ലല്ലാഹു ഇല്ല.
நாம் இப்போது தர்காவின் பிரதான நுழைவாயிலில் நின்றிருக்கிறோம். இங்கு உள்ள ஹஜ்ரத் அப்துல் காதிர் ஷாஹுல் ஹமீத் பாதுஷா அவர்களின் தர்கா 500 ஆண்டுகளுக்கு மேலாக வரலாற்றைக் கொண்டது. இங்கு தங்கியிருக்கும் நபர்கள் அவர்களின் வாழ்க்கையை எஜமான் அவர்கள் அவர்களின் கராமத்தை கொண்டும் துவா பரகதை கொண்டும் மாற்றியதாக நம்புகிறார்கள். தர்காவின் அமைப்புகள் மற்றும் கலாச்சாரத்தால் மெய் சிலிர்க்க வைக்கும் அழகை பார்க்க முடிகிறது.
സയ്യിദ് ഗഞ്ചസവായി.
தர்கா முழுவதும் நடந்து கொண்டிருக்கும் போது என்னிடம் ஒரு மிகப்பெரிய அமைதியும் ஆன்மீக உணர்வும் ஏற்படுகிறது. இங்கு வரும் முரிதீன்கள் பலவித பிரார்த்தனைகள் மற்றும் நேர்ச்சைகள் செய்கிறார்கள். குறிப்பாக மருத்துவர்களால் குணம் செய்ய இயலாத நோய்கள், செய்வினை, சிஹரு, ஷைத்தான் குளறுகளை எஜமான் அவர்களின் கராமத்தை கொண்டும் துவா பரகதை கொண்டும் தீர்ந்து போவது இங்கு பிரபலமாகும்.
ലക്ഷ്യം ഈ ദുനിയാവല്ല, നരകത്തെ പേടിയതില്ല. മാനിതരിൽ സ്വാന്തനമായി മന്നവനിൽ മോഹവുമായി.
தர்காவின் உள்ளே தங்கியிருக்கும் சாஹிபுகள் முரீதீங்களுக்கு வழிகாட்டியாக உள்ளனர்.
നരകത്തെ പേടിയതില്ല, മാനിതരിൽ സ്വാന്തനമായി, മന്നവനിൽ മോഹവുമായി, അള്ളാവിൻ ശുക്റുകളോതി മീറാൻ സാഹിബ് ഷാഹുൽ ഹമീദ്. അള്ളാവിൻ ശുക്റുകളോതി മീറാൻ സാഹിബ് ഷാഹുൽ ഹമീദ്, ഷാഹുൽ ഹമീദ്, ഷാഹുൽ ഹമീദ്. നാഗൂരിലെ ദർഗ ഷരീഫിൽ തൗഹീദിൻ വാഹകരായി സയ്യിദിന ഷാഹുൽ ഹമീദ്.
அல்ஹம்துலில்லாஹ், இந்த பயணம் ஒரு ஆன்மீக அனுபவமாகவே உணர்ந்தோம். நாகூர் தர்கா அனைத்து சமயத்தினரும் வந்து வணங்கும் புனிதமான இடமாகும். இந்த தர்காவில் சமாதானமும் சக்தியும் அனுபவித்தேன். நீங்களும் ஒரு முறை இங்கு வந்து தர்காவின் அமைதியையும் புனிதத்தையும் உணருங்கள். அல்லாஹ் நம் எல்லோரையும் வலிமார்களின் பாதையில் கியாமத் நாள் வரை கொண்டு செல்லட்டும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
പരിപൂർണ
இதுவரை உங்கள் ஆதரவுக்கு நன்றி. நான் முகமது நபீல் நக்ஷ்பந்தி, Muhammadiya TV யூடியூப் சேனலுக்காக. அஸ்ஸலாமு அலைக்கும்.
പരിപൂർണ വിലായത്താണ്. പരിതാപ.